எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருந்து இன்றைக்கும் அவர் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற காலம் ஒரு கொஞ்ச காலம். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய ஆயுசு காலம் எழுபது வருடம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருடம். ஆனால் அந்த பத்து ஆண்டுகளும் வருத்தமும் சஞ்சலமும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற காலம் ஆனது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போய்விடக்கூடியது. நாம் இந்த உலகத்திலே சேர்த்தது, சம்பாதித்தது, நாம் இந்த உலகத்திலே காண்கிறவைகள் எல்லாம் அழிவுள்ளவைகள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஒரே நிச்சயத்தோடு வாழ்கிறோம். அது என்ன தெரியுமா? அழியாததும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதுமான பரலோகத்தை நோக்கியே நாம் போய்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையின் எதிர் நோக்கம் எதுவாய் இருக்கிறது? பூமி என்று நினைக்கிறீர்களா? இந்த உலகம்தான் சதம் என்று நினைக்கிறீர்களா? இந்த உலகம்தான் உங்கள் வாழ்க்கையின் எல்லாம் என்று நினைக்கிறீர்களா? சில வேளைகளில் சில மனிதர்கள் லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த உலகத்திலேயே அவர்கள் வாழ நினைக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில நாம் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, எதையும் கொண்டு போக போறதும் இல்லை. மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் அது அவனுடைய ஜீவன் அல்ல. இந்த உலகத்திலே ஒரு நாள் அவனுடைய ஜீவன் எடுபடுகிற நேரம், அந்த ஜீவன் போகிற நேரத்துல இந்த உலகத்திலே நாம் நம்முடைய பெயர்கள், நம்முடைய புகழ்கள், நாம் செய்தவைகள் எல்லாம் ஒரு நாள் மறக்கப்பட்டு விட்டுவிடும். அது எங்களை கை நகழ்ந்து விடும். சில நேரத்துல அப்போது மரித்த போது சிலர் வந்து சில வார்த்தைகளை சொல்லலாம், காலத்துக்கு காலம் சிலர் நினைவு கூறலாம். ஆனால் இந்த உலக மறுபடியும் இந்த உலகத்துல நாம் வருவதில்லை. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வாழ்க்கையின் நிச்சயமானது பரலோகம். அதனாலதான் வேதவசனம் சொல்லுகிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவை பின்பற்றுவர்களாய் இருந்தால் எல்லா மனிதர்களை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திலே இதுதான் வாழ்க்கை என்று நினைக்க கூடாது. உண்மையான வாழ்க்கை நம்முடைய மரணத்துக்கு பின்பாகவே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற காலத்திலே தேவனுக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமாய் வாழ்கிற வாழ்க்கை, தேவ பக்தியோடு வாழ்கிற வாழ்க்கை, தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் நாம் செய்கிற கிரிகள் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில பரலோகத்தில வந்து சென்றடைய போகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த பூமியில அதனாலதான் இயேசு சொன்னார், பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம்.
இங்கே திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள். இந்த உலகத்தில பலவிதமான காரியங்கள் நம்முடைய சேர்த்து வைத்தவர்கள் அழிந்து போய்விடும். ஆனால் பரலோகத்தில உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று சொன்னார். நாம் இந்த உலகத்தை விட்டு பரலோகத்துக்கு போகும்போது அங்கேதான் இந்த உலகத்திலே நாம் கிறிஸ்துவை சேவித்ததின் பலனை, இந்த உலகத்திலே கிறிஸ்துவுக்காய் செய்த பணியின் விளைவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் ஆண்டவராகிய தேவன் இப்படி சொன்னார். யோவான் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்திலே எல்லாவற்றிற்கும் நியாயத்தீர்ப்பு இருக்கிறது. அந்த நியாயத்தீர்ப்பின் காலத்திலே அவனவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னார். ஆம், என கருமையானவர்களே, இந்த உலகத்திலே தேவனின் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம், அவருடைய ஊழியத்தின் நிமித்தம் நாம் இந்த உலகத்திலே ஊழியங்களை செய்கிற போது, பாடுகளை படுகிற போது, கிறிஸ்துவுக்காக சிலதை நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணி நாம் போகிற ஒவ்வொரு பிரதிபலனையும் இயேசு தாமே அந்நாளிலே கொண்டு வருவார். இந்த உலகம் உங்களை பாராட்டாமல் இருக்கலாம். இந்த உலகம் உங்களை பாரா முகமாக போய் பார்த்திருக்கலாம். இந்த உலகம் உங்களுடைய நன்மைகளை எண்ணாமல் போயிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு பலன் கொடுக்கிற நாள் இருக்கும். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வந்து சொல்வார், உண்மையும் உற்சவமான ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், நீ அநேகத்துக்கு அதிகாரியாவாய் என்று சொல்லுகிற ஒரு நாள் வருகும். அதே நேரத்தில் இன்னும் சிலரை பார்த்து சொல்லலாம், அக்கிரமக்காரர்களே என்னை விட்டு அகண்டு போங்கள் என்று சொல்லுகிற நாள் வருகும். நீங்கள் எந்த கூட்டத்தில் நிற்பீர்கள்? இயேசு உங்களை சொல்லுகிற போது எந்த கூட்டத்தை பார்த்து உங்களை சொல்லுவார்? அக்கிரமக்காரரே அகண்டு போங்கள் என்று சொல்வாரா? இல்லை. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களே என்று சொல்லுவாரா? எங்கள் வாழ்க்கையை நாங்களே ஆராய்ந்து பார்ப்போம். நித்தியத்தை நினைப்போம். பரலோகத்தையே வாஞ்சிப்போம். கர்த்தரே அதுக்கான பலனை தருவார். கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, இந்த உலகத்துல வாழ்கிற காலத்துல உமக்காக வாழவும் ஆண்டவரே, உம் திட்டத்தை சித்தத்தையும் நிறைவேற்றவும் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். பரலோகத்தின் பலனை நோக்கி நாங்கள் பூமியில உமக்காக பாடுபட, உமக்காக நாங்கள் பிரயாசப்பட, உமக்காக பூமியில ஆண்டவரே பரலோகத்துக்குரிய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளோடு தேவன் இருந்து நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, பரலோகமே நம் சொந்தமாகட்டும். அதுவே நம் பாக்கியம். God bless you.